உலகமெல்லாம் துதிக்கும் ஆதிபரம்பொருள் சிவனின் திருவருள் செறிந்து விளங்கும் சிவபூமியான ஈழ நாட்டின் வடபுலத்தில் இருக்கும் புனித இடமாக நல்லூர் விளங்குகிறது. ஆன்மீகத்தையும் வரலாறையும் பண்பாட்டையும் ஒருங்கிணைத்த ஒரு பெரும் சின்னமாக வைத்திருக்கும் நல்லூர் கந்தன் ஆலயம் அமையப்பெற்றது இவ்வூரின் சிறப்பாகும். மேலும் சைவமும் தமிழும் நம் இரு கண்கள் எனப்போற்றிப் பேணிப் பாதுகாத்த ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவதரித்த இடமும் இதுவே. இவ்வூரில் சைவ நெறி தவறாது வாழ்ந்து வந்த மணிஐயர் எனும் சிவபக்தரின் கனவிலே தோன்றிய நல்லூர் கந்தன் "நல்லையிலே தொல்லை நீங்க ஒரு ஆதீனம் அமைக்குக" எனும் கட்டளையிடப்பட்டது. இவ் அன்புக் கட்டளையை ஏற்ற மணிஐயர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு ஆடிக் கார்த்திகை நாளில் மதுரை ஆதீனகர்த்தர் குருமகா சந்நிதானம் திருவருள் தவயோக ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர ஸ்ரீ ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் சீடராகி, காஷாயம் பெற்று, துறவறம் பூண்டு, மந்திரோபதேசம் பெற்று இலங்கையிலே நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தை நிறுவினார். இதன் மூலம் இவர் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் எனும் நாமத்தையும் பெற்றார். பத்தாந்திகதி சித்திரை மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு பங்குனித் திருவாதிரை நன்னாளில் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சமாதியடைய நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தின் இரண்டாவது குரு மகா சந்நிதான முதல்வராக ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பொறுப்பேற்றார். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனம் ஆரம்பித்த நாளில் இருந்து இன்று வரை ஆற்றிய சிவத்தொண்டுகள் ஏராளம். அடியார்களுக்கு அன்னம்பாலித்தல், சமய சொற்பொழிவுகள், இளம் சிறார்களுக்கு பன்னிசை அறநெறி போதித்தல் மற்றும் இலங்கை மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் சைவத்தின் மகிமையை பறைசாற்றியமை ஆகியவை இவ் ஆதீனம் ஆற்றிய தொண்டுகளில் முதன்மையானவை. முதலாந்திகதி வைகாசி மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இறைபதமடைந்தார்.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள்வன். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள்வன். ஏடுடைய மலரார் பணிந்தேத்தருள் செய்த ஏடுடைய மலரார் பணிந்தேத்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனல்லால் பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.